இயேசுவின் அன்பில் பிரியமானவர்களே, விண்ணையும் மண்ணையும் படைத்த உன்னத கடவுளின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம்.
இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? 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 காண்பவர் எல்லோரும் பழித்துரைக்க, வேடிக்கை பொருளாக என்னை பார்க்க, இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? அன்பிலே வாழச் சொன்னேன், அயலானாய் மாறச் சொன்னேன், அவரவர் சிலுவையை சுமக்கச் சொன்னேன். அன்பிலே வாழச் சொன்னேன், அயலானாய் மாறச் சொன்னேன், அவரவர் சிலுவையை சுமக்கச் சொன்னேன். நன்மைகள் தினம்தோறும் நான் செய்தேன், உண்மையை தவறாது எடுத்துரைத்தேன். நன்மைக்கு தீமை கைமாறா, நல்லவர் வாழ்வில் துயர்தானா? நன்மைக்கு தீமை கைமாறா, நல்லவர் வாழ்வில் துயர்தானா? இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? பணிவிடை செய்யச் சொன்னேன், பகைவரை ஏற்கச் சொன்னேன், பாவியை மன்னித்தேன் நண்பனானேன். பணிவிடை செய்யச் சொன்னேன், பகைவரை ஏற்கச் சொன்னேன், பாவியை மன்னித்தேன் நண்பனானேன். பாடுகள் படத்தானே உருவெடுத்தேன், பாவத்தின் விலையாக உயிர் கொடுத்தேன். பலன் தர விதைதான் மடியணுமே, உயிர்ப்புக்கு சிலுவை அடித்தளமே. பலன் தர விதைதான் மடியணுமே, உயிர்ப்புக்கு சிலுவை அடித்தளமே. இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்? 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 இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தாய்?
இன்று பாடுகளின் புனித வெள்ளி.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 52, வசனங்கள் 13 முதல் அதிகாரம் 53, வசனம் 12 வரை. இதோ என் ஊழியர் சிறப்படைவார். அவர் மேன்மைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டு பெரிதும் மாட்சியுறுவார். அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. அவ்வாறே அவர் பல பிற இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவார். அரசர்களும் அவரை முன்னிட்டு வாய்ப்பொத்தி நிற்பர். ஏனெனில் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர். நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார்? ஆண்டவரின் ஆற்றல் யாருக்கும் வெளிப்படுத்தப்பட்டது? இளந்தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கு இல்லை.
நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்திருந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம். நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம். ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் அவர் மேல் சுமத்தினார். அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு இழுத்து செல்லப்பட்டார். அவருக்கு நேர்ந்ததை பற்றி அக்கறை கொண்டவர் யார்? ஏனெனில் வாழ்வோர் உலகினின்று அவர் அகற்றப்பட்டார். என் மக்களின் குற்றத்தை முன்னிட்டு கொலையுண்டார். வன்செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவருக்கு கல்லறை அமைத்தார்கள். செத்தபோது அவர் செல்வரோடு இருந்தார். அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்றநீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவர் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். அவர் தம் துன்ப வாழ்வின் பயனைக் கண்டு நிறைவடைவார். நேரியவராக என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாளராக்குவார். அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொள்வார். ஆதலால் நான் அவருக்கு மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன். அவரும் வலியவரோடு கொள்ளை பொருளை பங்கிடுவார். ஏனெனில் அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார். ஆயினும் பலரின் பாவத்தை சுமந்தார். கொடியோருக்காக பரிந்து பேசினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
திருப்பாடல் 31.
தந்தையே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன். தந்தையே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், வாக்கு பிறழாத ஆண்டவரே, நீரென்னை மீட்டு அருளினீரே, நீரென்னை மீட்டு அருளினீரே. தந்தையே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன். பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன், அடுத்தவரின் இழிவுக்கு ஆளானேன். பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன், அடுத்தவரின் இழிவுக்கு ஆளானேன். இறந்தோர் போல் நினைவினின்று அகற்றப்பட்டேன், தெருவில் பார்ப்போர் விலகியோடினர். உடைந்து போன மட்கலம் போலானே, உடைந்து போன மட்கலம் போலானே. தந்தையே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், ஒப்படைக்கின்றேன்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வசனங்கள் 14 முதல் 16 வரை மற்றும் அதிகாரம் 5, இறை வசனங்கள் 7 முதல் 9 வரை. வானங்களை கடந்து சென்ற இறைமகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றி கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையைக் கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி செல்வோமாக. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவிசாய்த்தார். அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
வல்லமை தாராயோ ஓ சிலுவையே, என் சுமை சுமக்கவும் உலகினை ஜெயிக்கவும் வல்லமை தாராயோ.
இன்றைய நற்செய்தி ஆண்டவருடைய திருப்பாடுகள், தூய யோவான் எழுதிய நற்செய்தி. நீங்கள் வாசிக்க வேண்டிய பகுதி அதிகாரம் 18 வசனங்கள் 1 முதல் அதிகாரம் 19 42வது வசனம் முடிய. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இயேசுவின் புனித வெள்ளியை நாம் கொண்டாடுகின்றோம். நம்மை ரட்சிக்க வந்த இறைவனுக்கு மரண தண்டனை, குற்றமற்ற இவருக்கு கொலை குற்றம். சுய ஆதாயத்திற்காக உலகத்தையே உண்டாக்கி இறைவனை கொன்றுவிட்டார்கள். ஆம், எதையுமே தலைகீழாய் நோக்கியதன் விளைவு உண்மைக்கு பொய், நீதிக்கு அநீதி, நன்றிக்கு அவநன்றி. குற்றமற்றவர் என நன்கு அறிந்திருந்தும் பதவிக்காகவும் பிடிவாதத்திற்காகவும் ஆட்பட்டு மரண தண்டனையை, அதுவும் அவமானத்தின் சின்னமான சிலுவையில், குற்றவாளிக்கும் கொலையாளிக்கும் உரிய சிலுவையில், கள்வருக்கும் கசடர்களுக்கும் உரிய சிலுவையில், கரங்களையும் கால்களையும் துளை போட்டு நரம்புகள் தெறிக்க குருதி வழிந்தோட சிலுவையில் பொருத்தி விட்டார்கள். இதுவரை யாரும் கேள்விப்படாத ஒரு கொடூரச் செயல், உலகம் கண்டிராத ஒரு கொடிய மரணம். உடல் வேறு உயிர் வேறாகிவிட்ட நிலையில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இரு கள்வர்களுக்கும் நடுவில் தொங்குகிறார் இந்த உலக வரலாற்றை பிறப்பால் பிரித்த இயேசு.
யார் இந்த இயேசு? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இறைவனின் திட்டத்தை நிறைவேற்ற பிறந்த அன்பின் ஊற்று. வழிதவறி சென்ற ஆட்டினை தேடி பிடித்து தன் தோள் மேல் சுமந்து வந்த நல்ல ஆயன் இவர். நாடெல்லாம் ஊரெல்லாம் சென்ற இடமெல்லாம் நன்மைகள் பல செய்து வந்தவர். நல்ல வழியில் நாம் நடக்க கற்றுத்தந்தவர். முடமானவனை நடக்க வைத்து அற்புதம் செய்த இன்ப ஊற்று. பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கூறுவதன் நோக்கம் நமது கடமையை நிறைவேற்றத்தான். மனுக்குலத்தை மீட்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தை நிறைவேற்ற இப்படி ஒரு நிலை. தம்மை அடிமையாக்கி வெறுமையான தன்மை பூண்டு மரணம் மட்டும் தம் தந்தைக்கு கீழ்ப்படிந்து மனிதகுலத்திற்கும் விண்ணுலகத்திற்கும் பாதை அமைக்கத்தான் இந்த கோலம் இயேசு எடுத்தார். நாம் அனைவரும் பரிசுத்தமான வாழ்வில் நிலை பெறுவதற்காக கற்பு நெறியிலும் பண்பு வழியிலும் வாழ்க்கையை அமைத்து புனித வழியில் அவர் சிலுவையை பின்பற்றுவதற்காக போதை சுகத்தில் அலைந்து திரியாமல் பாவ படுகுழியிலிருந்து எழுந்து நடப்பதற்காக உண்மையான பாசத்தில் நாம் ஒருவருக்கொருவர் நாளும் வளர்வதற்காக இறைவனின் அன்பில் நிலை பெறுவதற்காக நாம் பிறரது துன்ப துயரங்களில் முடிந்த உதவிகளை செய்து மனித வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி நடப்பதற்காக நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அந்த இறைவனை பதிய வைப்பதற்காக வறுமையால் வாடுவோருக்கு உதவி செய்வதற்காக வாழ்வில் தவறியோருக்கு நல்வழி காட்டுவதற்காக அன்றாட வாழ்வில் நடக்கும் கருத்து வேறுபாடுகள் குறைபாடுகள் நீங்கி நேர்வழியில் நடப்பதற்காக பிறருக்கு தீங்கு செய்யும் குணத்திலிருந்து மீட்பதற்காக மன்னிக்கும் மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு நாள் திருவிருந்திலும் ஐக்கியமாகி அதை வாழ்வாக்குவதற்காகத்தான் இப்படிப்பட்ட உபாதைகளையும் வேதனைகளையும் இறைமகன் தாங்கிக் கொண்டார். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது அன்றாட வாழ்வில் ஏற்படும் சிறு சிறு துன்பங்களை, வாழ்வின் சிக்கல்களை எதிர்நோக்கி நடக்க இந்த இறைமகன் ஆற்றல் அளிக்கின்றார். எனக்கு வலுவூட்டுவோரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்லிக்கொள்ள இந்த புனித வெள்ளி பாடம் புகட்டுகிறது. அன்று அவமானத்தின் சின்னமாக இருந்த சிலுவை இயேசுவின் இறப்பால் ஒரு வெற்றியின் சின்னமாக மாறினது போல் நமது வாழ்க்கை நெறிமுறைகளை நல்லவற்றுக்காக நேர்வழியில் அமைக்கும் பொழுது அது வெற்றியாகும். அளவற்ற தம் அன்பினை தத்ரூபமாக எண்பித்து காட்டிய இயேசுவை பின்பற்ற அழைக்கப்பட்ட நாம், ஏழை ஒருவனுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தாய், பசியோடிருந்தேன் உண்ண கொடுத்தாய், தாகமுற்றிருந்தேன் குடிக்க கொடுத்தாய், ஆடையற்றிருந்தவனுக்கு அளித்தாய் ஆடை என்ற இறைமகன் இயேசுவின் பொன்னுரைகளை ஏற்ற நிலையில்தான் அன்பு அடியெடுத்து புனித வெள்ளிக்கு அர்த்தம் கொடுக்குமேயன்றி வெறும் பேச்சிலும் எழுத்திலும் இல்லை என்பதை என்று சிந்திக்கின்றோமோ அன்றுதான் இந்த புனித வெள்ளி அர்த்தம் பெறும்.
எங்கள் அன்பின் தெய்வமே, கடந்து சென்ற நாட்களில் எங்களை கண்மணி போல் காத்து வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வருகின்ற நாட்களில் உமது கரம் எங்கள் எல்லோர் மேலும் இருப்பதாக. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, இறைவன் பெரிய காரியங்களை செய்வார் என்று நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உம்மை துதிக்கிறோம். வனாந்திரமான எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றும். எங்கள் குடும்ப வருமானங்களில் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களை தாரும். விழிநீர் மல்க வேண்டுகின்றோம் இறைவா. எங்கள் நாடுகளில், எங்கள் வீதிகளில், எங்கள் வீடுகளில் எவ்வித பிணி நோய் அணுகாமல் சங்கடங்களின்றி யாவரும் சுகமாய் வாழ அருள் பொழிவீராக. எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகின்ற பாவங்கள், சாபங்கள், வியாதிகள் யாவும் உமது வல்லமையினால் விரட்டப்படுவதாக. எங்கே 2 அல்லது 3 பேர் கூடியிருக்கிறார்களோ அங்கே நீர் இருப்பதாக கூறியிருக்கிறீர். இதோ எங்களோடு உம்மை நோக்கி வேண்டும் அனைவரும் உமது பிரசன்னத்தை இப்போது பெற்றுக்கொள்வார்களாக. அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் உமது அடைக்கலத்தில் வைத்து காத்துக்கொள்வீராக. இனி வரும் நாட்கள் எங்களுக்கு வழமை மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம். இறைவா, எங்கள் கவலைகள் அனைத்தும் அழித்து நாங்கள் மனநலமும் புது வளமும் பெற்று மகிழ உம்மை வேண்டுகிறோம். ஆமென்.
சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே, உன் கோர மரணமே. சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே, உன் கோர மரணமே. பழத்தினை தந்த மரம் பாரமாகி போனதே, உன்னுடலை சுமந்த மரம் வரமாயானதே. பழத்தினை தந்த மரம் பாரமாகி போனதே, உன்னுடலை சுமந்த மரம் வரமாயானதே. சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே, உன் கோர மரணமே.
தேடி வந்த கூட்டம் முகம் வாடி நின்ற போது பரிவு கொண்டு உணவை தந்தவா. ஆடை தொட்டால் போதும் குணம் பெறுவேன் என்ற பெண்ணின் நோயை தீர்த்து வாழ்வை தந்தவா. தேடி வந்த கூட்டம் முகம் வாடி நின்ற போது பரிவு கொண்டு உணவை தந்தவா. ஆடை தொட்டால் போதும் குணம் பெறுவேன் என்ற பெண்ணின் நோயை தீர்த்து வாழ்வை தந்தவா. தெய்வமே, சென்ற இடமெல்லாம் நன்மையை மட்டுமே நீ செய்தாய். தெய்வமே, சென்ற இடமெல்லாம் நன்மையை மட்டுமே நீ செய்தாய். மனிதரோ சிலுவையில் உன்னை அறைந்தனர். மனிதரோ சிலுவையில் உன்னை அறைந்தனர். சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே, உன் கோர மரணமே. நம்பி கேட்ட யாவும் உடன் கிடைக்கச் செய்த கைகள் விரிக்கப்பட்டு அறையப்பட்டதே. இறைவன் அரசை பரப்ப ஊர்தோறும் சென்ற கால்கள் இணைக்கப்பட்டு துளைக்கப்பட்டதே. நம்பி கேட்ட யாவும் உடன் கிடைக்கச் செய்த கைகள் விரிக்கப்பட்டு அறையப்பட்டதே. இறைவன் அரசை பரப்ப ஊர்தோறும் சென்ற கால்கள் இணைக்கப்பட்டு துளைக்கப்பட்டதே.
கருணையே உருவாயிருந்தும் உன் விழாவினை ஈட்டி துளைத்ததேன். கருணையே உருவாயிருந்தும் உன் விழாவினை ஈட்டி துளைத்ததேன். குருதியால் நீரினால் உலகினை மீட்கவோ, குருதியால் நீரினால் உலகினை மீட்கவோ. சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே உன் கோர மரணமே. சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே உன் கோர மரணமே. பழத்தினை தந்த மரம் பாரமாகி போனதே, உன்னுடலை சுமந்த மரம் வரமாயானதே. பழத்தினை தந்த மரம் பாரமாகி போனதே, உன்னுடலை சுமந்த மரம் வரமாயானதே. சிலுவை மரத்திலே தொங்குகின்ற இயேசுவே, என் பாவ கொடுமையே உன் கோர மரணமே.
அன்பு நெஞ்சங்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களையும் மற்ற அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க இப்போது தலை வணங்கி மன்றாடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், தூய ஆவி உங்களை என்றும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் இதுவரை கேட்டது Manavai.com வழங்கிய ஞாயிறு சிறப்பு வழிபாடு. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் தவறாமல் கேளுங்கள். நன்றி. அன்புடன் ஃபாதர் டென்னிஸ் வாய்ஸ்.